வீடியோவில் ரத சப்தமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரத சப்தமி அப்படின்றது தட்சிணாயன காலமாக சூரியன் தெற்கில் பயணிக்க துவங்கும் அனுஷ்டிக்கப்படும் ஒரு முக்கியமான விரதம். இது வசந்த காலத்தின் துவக்கம் அப்படின்றதுனால வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை தரக்கூடிய நாள். இந்த சூரிய பகவான் கோவில்களில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும் மிக முக்கியமான உற்சவ நாளாக இருக்குது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடக்கும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று ரத சப்தமி. இதை சின்ன பிரம்ம உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத சப்தமி அன்னைக்கு ஒரே நாளில் ஏழு விதமான அலங்காரங்களில் மாட வீதியில் வலம் வந்து மலையப்ப சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். ரத சப்தமி அப்படின்றது ரொம்ப முக்கியமான வழிபாட்டு நாள். இது சூரிய பகவானை வழிபட்டு பலவிதமான நலன்களை பெறுவதற்குரிய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் ரத சப்தமி ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த நாளில் என்ன செய்யணும்? ஆண்கள் பெண்கள் என்ன செஞ்சால் செல்வ நிலை உயரும், தொழில் சிறக்கும், பல விதமான துன்பங்களில் இருந்து விடுபட முடியும். ஆண்கள் பெண்கள் கணவனை இழந்தவர்கள் என யார் வேண்டுமானாலும் ரத சப்தமி நாளில் விரதம் இருந்து வழிபடலாம். ரத சப்தமி எப்படி வந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். புராணத்தின்படி ரிஷி காஷ்யபரின் மனைவி அதித்தி கர்ப்பவதியாக இருந்த சமயத்துல ஒரு நாள் தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறி கொண்டிருந்தாங்க. அப்போ யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டு திறந்து பார்த்தபோது அங்க ஒரு பிராமணர் தனது பசிக்கு உணவு கேட்டு நின்றார். அவரை காத்திருக்க சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் அதித்தி மெதுவா நடக்க முடியாம நடந்து வந்து கணவருக்கு உணவு பரிமாறிவிட்டு அவர் சாப்பிட்ட பிறகு மீதமிருந்த ஆகாத அவர் சாப்பிட்ட பிறகு மீதம் இருந்த ஆகாரத்தை எடுத்து சென்று அந்த பிராமணருக்கு கொடுத்தாங்க. நேரம் கழித்து வந்து உணவை கொடுத்த தன்னை உதாசீனப்படுத்தியதா நினைச்ச அந்த பிராமணர், என்னை உதாசீனம் செய்த உன் வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் அப்படின்னு சாபம் அளித்தாரு. பிராமரின் சாபம் கேட்டு அதிர்ச்சி அடைந்த அதித்தி காஷ்யப்ப முனிவரிடம் விஷயத்தை போய் சொன்னாங்க. நீ வருந்தாது, அமிர்த உலகில் இருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் அப்படின்னு வாழ்த்தினாரு. அதன்படியே தான் ஒளி பிரகாசமான சூரிய பகவான் மகனாக பிறந்தார். சூரியன் அவதரித்த உத்தராயண காலத்துல வரும் முதல் சப்தமி அன்னைக்கு ரத சப்தமி கொண்டாடுறாங்க. இத சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்வாங்க. சரி, ரத சப்தமியில என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம். ஏழு குதிரைகளை பூட்டிய தேரில் சூரியன் உலகை சுற்றி வருவதால திதிகளில ஏழாவது திதியான சப்தமியில சூரியனின் அருளை பெறுவதற்காக விரதம் அனுஷ்டிக்கப்படுது. ரத சப்தமி அன்னைக்கு ஏழு எருக்கம் எடுத்துக்கணும். அந்த இலைகளை தலையில ஒன்று, கண்களில் இரண்டு, தோள்பட்டையில இரண்டு, கால்களில் இரண்டு அப்படின்னு வச்சு ஸ்நானம் செய்யணும். காலை ஆறு மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ள இந்த மாதிரி ஸ்நானத்தை பண்ணிக்கணும்.
அடுத்தது தலையில் வச்சிருக்கும் இலை. பெண்களாக இருந்தால் மஞ்சள் பொடி மற்றும் ஆண்களாக இருந்தால் அட்சதையை மட்டும் வச்சு நீராட வேண்டும். இவ்வாறு செய்வது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் தரும். ரத சப்தமி நாளில் செய்யப்படும் தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் இருக்கு. இந்த நாளில் தொடங்கும் தொழில் பெருகும். பெண்கள் உயர்நிலை அடைவாங்க. கணவனை இழந்தவங்க இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த நாள் தியானம், யோகா செய்ய ரொம்ப சிறந்த நாள். சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் அனுஷ்டித்தால் செல்வந்தராக உயர்வார்கள் அப்படின்னு புராணம் இருக்கு. ரத சப்தமி அன்னைக்கு தஞ்சை சூரியனார் கோவிலில், திருமலை ஸ்ரீனிவாச பெருமான் ஆலயங்களில் திருவிழா நடக்கும். ஏழு மலைகளை ஏழு குதிரைகள் அப்படின்னு கருதி ரத சப்தமி அன்னைக்கு ஏழு வாகனங்களில் மலையப்பர் சுவாமி மாட வீதியில் ஊர்வலம் வருவாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திலும் ரத சப்தமி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.